நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். தற்போது பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம், ஆங்காங்கே இது சார்ந்து போராட்டங்கள் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கொட்டாஞ்சேனையில் மாணவி உயிரிழந்த சம்பவம் சார்ந்த நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய இந்த உயிரிழப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் பாலியல் ரீதியிலான துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அந்த ஆசிரியருடைய பதவி நிலை சார்ந்து அவரை பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டோடும், இவ்வாறானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், இவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்து இப்பொழுது மக்களால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்று தினத்திலும் கூட போராட்டம் கொழும்பை மையப்படுத்தி இடம்பெற்றிருந்தது. இன்றைய நாள் கொழும்பில் அதே போன்ற ஒரு போராட்டம் இடம்பெற்றது. அதை தாண்டி புத்தளத்திலும் போராட்டங்கள் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இதனுடைய பின்னணி என்ன, இது எவ்வாறான நகர்வை கொண்டு நகர்ந்திருக்கின்றது என்கின்ற கேள்விகளை எழத் தூண்டுகின்றது. ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் அந்த துன்புறுத்தல் காரணமாக கொஞ்சம் பா உளைச்சல், மன உளைச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு நிலைப்பாடு இல்லாட்டி ஒரு விசாரணை வெளிவந்திருந்தாலும், உண்மையில் இந்த மாணவி ஒரு ஆசிரியரால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருந்தால் அந்த ஆசிரியர் தான் குற்றவாளி இல்லாட்டி சந்தேக நபர் என்று இனங்காணப்பட்டிருந்தார். அவர் மீதான சட்ட நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கு அவர் மீதான சட்ட நடவடிக்கை இல்லாட்டி அவருக்கு எவ்வகையிலான சட்டம் கொடுக்க போகிறார்கள், விசாரணை எப்படி நகர்கின்றது என்ற கேள்விகளோடு தான் தற்பொழுது இந்த சம்பவமானது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் சொல்ல போனால் ஆசிரியருக்கு பாதுகாப்பு வழங்குகின்றார்கள் என்று சொல்லி இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லுகின்றார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னும் ஒருவர் சொல்லுகின்றார், இந்த நகர்வுக்கு பின்னால வந்து N P P இருக்கின்றது, அதாவது தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுர அரசு இருக்கிறது என்கின்ற பல கேள்விகளை பல வினாக்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இருக்கிறதா இல்லையா, என்ன ஏன் என்கின்றவாறான பல கருத்துக்கள் வந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் கொட்டாஞ்சேனையில் ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற இந்த கணித ஆசிரியர் மத்திய கொழும்புக்கான தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர் என்ற விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த விடயத்தை நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதனால் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் அடக்க முயற்சிக்கின்றதா என அவர்கள் சந்தேகிப்பதாக சொல்லியிருந்தார்கள். பிரேத பரிசோதனை அறிக்கையில சிறுமியின் மனநலம் குறித்து எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கும் என அவர் சந்தேகம் வெளியிட்டிருப்பதோடு, சிறுமியின் மரணத்துக்கு தாமதிக்காது நீதியை பெற்றுக்கொள்ளும் கொடுக்குமாறு இல்லாட்டி பெற்றுத் தருமாறும் அவர் கோரிக்கையை விடுத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனும் சபையில கேள்விகள் எழுப்பப்பட கேள்விகளை கேட்டிருந்தார் என்பதும் இங்கு நாங்கள் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தவறாக முடிவெடுத்து மாணவி ஒருவர் உயிரிழந்திருந்தார். இந்த மாணவி கல்வி கற்ற பாடசாலையில் ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியமையினால்தான் மாணவி இவ்வாறு உயிரிழந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாணவியின் உயிரிழப்புக்கு நீதி கோரி நேற்றைய தினம் colombo பம்பலப்புட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்துக்கு இடையூறு விளைவித்த காவல்துறையினர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சபையில வந்து கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது தொடர்பில் நேற்று தினம் இடம்பெற்ற அந்த நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டிய அவர் இந்த சம்பவம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொட்டாஞ்சேனை மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறப்படும் பிரத்யேக வகுப்பு ஆசிரியரின் இல்லத்துக்கு காவல்துறை வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில், அதாவது நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இதனை சொல்லியிருக்கிறார். இந்த மாணவியின் மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று வருகிறதா என பிரதமர் ஹருணி நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட போது இடம்பெற்று வருகிறது என்ற விடயத்தை அவர் சொன்ன போது முஜிபுர் ரஹ்மான் இந்த விடயத்தில் நீதியான விசாரணைகள் நடப்பதாக தெரியவில்லை என்ற ஒரு விடயத்தை அவர் சாடியிருக்கிறார். நீதியான விசாரணைகள் நடக்குமாயின் இந்த விடயத்தில் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் ஆசிரியர் இல்லத்துக்கு காவல்துறை ஏன் பாதுகாப்பு வழங்கப்படுமா, இல்லாட்டி பாதுகாப்பு வழங்குமா என்கின்ற இந்த விவ என்ற நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே இந்த விவர விவகாரத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் இடமாற்றம் மட்டும் போதுமானது அல்ல என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையின் மாணவி ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நிலையில உயிர் மாய்த்த சம்பவம் தொடர்பாக கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த மாணவி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அது குறித்து அமைச்சு கவனம் செலுத்தியிருப்பதாகவும் அந்த அறிக்கையில சொல்லியிருந்தது. அதன்படி சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் இது குறித்து விவரிப்புகளை பெற்றவுடன் சம்பந்தத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் உடனடியாக இடமாற்றம் செய்யவும் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை அறிக்கை கோரப்பட்டிருப்பதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தை கல்வி அமைச்சின் அறிக்கையில் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி டில்சி அம்சியாவுக்கு நீதி கோரி நேற்றும் இன்றும் ஆர்ப்பாட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தியும் பம்பலப்பிட்டி பகுதியில் பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த மாணவியின் உயிரிழந்த மாணவி குறித்த பாடசாலையின் ஆசிரியரால பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதன் விளைவாகத்தான் மாணவி உயிரை மாய்த்து கொண்டதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் பல கருத்துக்களை சொல்லியிருந்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். பதினாறு வயது மாணவி டில்சி அம்சிகாவின் மரணத்துக்கு நீதி கோரி இன்றைய தினம் நான் ஆரம்பத்தில் சொன்னது போலதான் அமைதியான முறையில் மாணவர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த போராட்டம் colombo Kotanchenai George R D Silva மாவட்ட வீதியில் இடம்பெற்றிருந்தது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள் நடைபவனியாக காலை முகத்திடலுக்கு செல்ல இருந்தார்கள். அங்கு மாலை நான்கு மணி வரை அமைதி போராட்டத்தை தொடர்ந்திருந்தமை நேற்று தினத்தில் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பதினாறு வயதுடைய மாணவி டில்சி அம்சிகாவின் மரணத்துக்கு நீதி கோரி இன்றைய தினம் பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், இளையர், அதாவது யுவதிகள், மாணவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் இணைந்து பிரபல தமிழ் பாடசாலைக்கு முன்பாக கொட்டுகின்ற மழை மத்தியிலையும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தை கல்வி அமைச்சு உள்ளடங்கலாக சகல தரப்பினர் என்ற கவனத்தை பெற்றதுடன் தலைநகரை ஸ்தம்பிதமடைய செய்தது என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்று வந்த மாணவியினுடைய பதினாறு வயது மாணவி டில்சி அம்சிகாவே எனும் மாணவி அவர் வசிக்கின்ற தொடர்மாடி குடியிருப்பின் ஏழாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில வந்து பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து குறித்த மாணவிக்கு நீதி கோரியும் அந்த மாணவியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படுகின்ற பிரபல தமிழ் பாடசாலை ஒன்றின் கணித ஆசிரியர் மற்றும் அந்த மாணவியை பிரத்யேக வகுப்பில் பல மாணவர்கள் முன்னிலையில் முறையற்ற விதத்தில் பேசி அவமதித்ததாக கூறப்படும் தனியார் கல்வி நிலைய உரிமையாளர் ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியும் இந்த சம்பவம் சார்ந்து ஃபேஸ்புக்கில் சமூக வலைத்தளங்களில் வந்து தற்பொழுது ஒரு ஹேஷ்டேக் பரவி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உயிரிழந்த மாணவி அம்சிகாவுக்கு நீதி என்கின்ற வகையிலான ஹேஷ்டேக்குகளுடன் பலரும் பல பதிவுகளை இட்டு வருகின்றார்கள். அதிகமானவர்கள் சொல்லியிருந்தார்கள், இன்றைய தினம் உங்களுடைய முகநூல்களில் நீங்க போடுகின்ற பொழுது இந்த ஹேஷ்டேக்கை போடுங்க. இந்த ஹேஷ்டேக் என்கின்ற பொழுது கடந்த ஆண்டுகளில் கோட்டா, கோஹோம் கோட்டா, அதே போல மஹிந்த ராஜபக்ஷவுக்கு போட்டப்பட்ட அந்த ஹேஷ்டேக்குகளை போன்று இருந்தது. ஆகவே இந்த ஹேஷ்டேக்கினால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியில பரவலாக பார்க்கப்படுகின்ற இந்த பின்னணியில தான் மாணவிக்கு நீதி கோரியும் இந்த ஹேஷ்டேக்குகளை அவர்கள் பதிவு செய்யுமாறு கேட்டிருந்தார்கள். அது சார்ந்தான பல பதிவுகள் பலருடைய பதிவுகளையும் அந்த ஹேஷ்டேக் வந்து இடப்பட்டிருக்கிறது. இந்த இந்த இவ்வாறான நிலையில் குறித்த மாணவிக்கு நீதி கோரி கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிலையத்துக்கு முன்பாகவும் அம்மாணவி பாலியல் துஷ்பிரயோகம் உட்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற வெம்பலப்பட்டியில் அமைந்திருக்கின்ற பிரபல பாடசாலைக்கு முன்பாகவும் இருவேறு கவன ஈர்ப்பு போராட்டங்களை நடத்துவதற்கான ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளை வந்து பேஸ்புக் ஊடாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதோடு அந்த போராட்டங்களில் சகலர்களையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆகவே நேற்றைய தினம் கொட்டாஞ்சேனை விவேகானந்தா வீதியிலும் அங்கு அமைந்துள்ள தனியார் கல்வி நிலையம் முன்பமாகவும் காலை பத்து மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
அதேவேளை வம்பலப்பட்டியில் அமைந்துள்ள பிரபல பாடசாலைக்கு முன்பாக ஆரம்பமான அமைதி போராட்டம் சில மணித்தியாலங்களின் பின்னர் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் பெரும்பாலானோருடைய பங்கேற்போடு கூடிய மாபெரும் போராட்டமாக மாற்றம் பெற்றிருந்தது. அதை நாங்கள் நேற்று நாளில் சமூக வலைதளத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பாலின பேதமின்றி பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், மத தலைவர்கள், குறித்த மாணவர்கள் மற்றும் இளைஞர் யுவதிகள் என நூற்றுக்கணக்கானோரின் பங்கேற்புடன் நீதி வேண்டும், நீதி வேண்டும், அஸ்மிகாவுக்கு நீதி வேண்டும் எனும் கோஷத்தோடு முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் படிப்படியாக colombo மாநகரின் முழுமையான கவனத்தை பெற்றது. தேசிய ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் முக்கிய பேசு பொருளாக மாறியது. நண்பகல் வேளையில் கொட்டும் மழைக்கு மத்தியில் பாடசாலை அதிபரை வெளியே வருமாறு பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற கணித பாட ஆசிரியரை கைது செய்யுமாறும் உயிரிழந்த மாணவிக்கு உடனடியாக நீதியை பெற்றுத் தருமாறும் தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பியவாறும் பெண்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும், வார்த்தைகளில் அல்ல செயல்களில் மற்றும் அஸ்மிகாவுக்கு நீதி வேணும் என்று வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் குறித்த கணித பாட ஆசிரியர் மற்றும் தனியார் கல்வி நிலைய உரிமையாளரின் உருவப்படங்களுக்கு செருப்பால் அடித்து தங்களுடைய கோபத்தையும் ஆற்றாமையும் வந்து வெளிப்படுத்தியிருந்தார்கள். மழைக்கு மத்தியிலும் கலைந்து செல்லாமல் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருந்ததுடன் போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து அந்த பகுதியில காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்வதற்கான வாகனங்களும் தயார் நிலையில் நேற்று தினத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமின்றி பிற்பகல் ஒரு மணியின் பின்னர் டூப்ளிகேஷன் வீதியில கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இவ்வாறு பாடசாலை வாயிலை மறைத்து மாலை வரை போராட்டம் தொடர்ந்த நிலையில colombo சிரேஷ்ட காவல் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவுடன் அந்த இடத்துக்கு வருகை தந்த மேல் மாகாண பதில் கல்வி பணிப்பாளர் இந்த விவகாரம் தொடர்பில் கல்வி அமைச்சின் சார்பில் தான் அறிவிப்பு ஒன்றை விடுவிப்பதாக ஒலிபெருக்கியால் அறிவித்திருந்தார். அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட கணித பாட ஆசிரியர் புத்தளத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினத்துக்குள் இந்த ஆசிரியர் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார் இல்லாட்டி இடைநிறுத்தம் செய்யப்படுவார் எனவும் தெரிவித்திருந்தார்கள். அதோடு குறித்த மாணவியின் உயிரிழப்பு தொடர்பில் தாம் மிகுந்த கவலை அடைவதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் விரைவான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் உத்தரவளித்திருந்தார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அவ்வறிவித்தலை ஏற்றுக்கொண்ட போதிலும் அவர்கள் அங்கிருந்து கலைந்து செல்லவில்லை. மாறாக இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் வெளிச்சம் பாய்ச்சும் வகையில பாடசாலை முன்றலிலிருந்து ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி பேரணியாக சென்றிருந்தார்கள். ஜனாதிபதி செயலகம் முன்பாக ஹம்சியாவுக்கு நீதி கோரி போராட்டத்தை முன்னெடுத்த அவர்கள் அம்மாணவியின் உயிரிழப்புக்கு நீதி கோரி ஜனாதிபதியிடம் மகஜர் ஒன்றை கையளிப்பதற்கு அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரிடம் அனுமதி கோரியிருந்தார்கள். சிறிது நேர தார்க்கத்தின் பின்னர் ஹம்சிகாவின் நடன ஆசிரியை உள்ளடங்கலாக மூவரை ஜனாதிபதி செயலகத்துக்குள் செல்வதற்காக காவல்துறையினர் அனுமதித்திருந்தார்கள். அதன் பிற்பாடு அதனுடைய நகர்வுகள் என்று சென்று கொண்டிருந்தது. உண்மையில் ஆசிரியரை புத்தளத்துக்கு மாற்றுவதாக நேற்றைய தினம் சொன்ன ஒரு செய்தியானது இன்றைய தினம் புத்தளத்தில் போராட்டம் வெடித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆசிரியருடைய இடமாற்றம் தான் தீர்வா என்று கேட்கின்ற கேள்விகள் இருக்கின்றது மக்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும். ஆகவே அரசானது சரியான ஒரு நிலைப்பாட்டில் எடுக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு குற்றம் செய்கின்றவர்கள் இல்லாட்டி இந்த குற்றத்துக்கு பின்னால் இவர் இருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் வந்தாலே அவரை முதலாவது விடயம் சிறை பிடிக்கின்றார்கள். அதன் பிற்பாடு அவரை கைது செய்து கொண்டே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்றத்தில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்கலாமா இல்லாட்டி பிணையில் செல்ல அனுமதிக்கலாமா என்ற பெரிய ஒரு நடவடிக்கை என்பது அங்கு இடம்பெறுகிறது. ஆனால் இந்த விடயத்தில் ஏன் இவ்வளவு நாட்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி இடந்த சம்பவம் இப்பொழுது ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதியில் ஒரு போராட்டமாக வெடித்திருக்கிறது. அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு பேர்ந்து வந்து அவர்கள் நீதி தருகிறோம், இல்லாட்டி விசாரணைகள் நடக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லுகின்றார்கள். அந்த மாணவி மீது குற்றம் இருக்கிறதாக இல்லாட்டி இப்படியான ஒரு விடயம் நடந்திருக்கிறதாக பலர் பலவிதமான விமர்சனங்களை சொல்லுகின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது உண்மையான காரணம் என்ன, இல்லாட்டி இவர்தான் கை ஒரு குற்றவாளியாக இல்லாட்டி சந்தேகத்தின் பேர் இருக்கிறார், ஏன் இவருடைய கைது நடவடிக்கை இடம்பெறவில்லை, ஏன் இவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்? இல்லை என்று சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சொன்னது போல என்பிபியினுடைய முக்கியவராக இருக்கிறார் என்கின்ற பாடத்துக்காக அரசு வந்து அவரை காட்டி கொடுக்காமல் இல்லாட்டி அவருக்கு சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தை நகர்வுகளை செய்யாமல் இருக்கிறதா, ஏன் இவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆசிரியர் மீதான நகர்வு எப்படி இருக்க போகுது, இவருக்கு என்பிபி தேசிய மக்கள் சக்தியுடைய ஆட்சியில் எவ்வாறான தீர்வை வழங்கப் போகின்றார்கள், இந்த உயிரிழந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நீதி கிடைக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவைதான் இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவோடாக சந்திப்போம். வணக்கம்.